ABS solar tech கூட இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகர வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்லமுடின்ற ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP installation பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய விவசாயிங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே சோலார் மேலே ஓடுமா ஓடாதா, இது கரெக்டாக இருக்குமா அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையில் தான் இருக்கிறாங்க. அவங்க நம்பணும் அப்படின்னா விவசாயி சம்மந்தப்பட்டு ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமாக நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து கிணறு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் 60 அடி டெப்த்து. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மோட்டரில் தான் அவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருந்துருக்குறாங்க. சோளம், கம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தீவன பயிருன்னு சொல்லுவாங்க, மாடு சாப்பிட்ற பயிர், இது எல்லாமே அவங்க விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மோட்டரில் ரொம்ப சிரமப்பட்டு இருந்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540 வாட்ஸ் UTL பேனலில் ஒரு 6 பேனல் போட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா AC DC motor, அதாவது நம்ம வீட்டு கரண்ட்லேயும் சிங்கிள் பேஸ் இருந்தால் வீட்டு கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், சோலார்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஏசி பியூர் ஏசி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 பேஸ் மோட்டார் யூஸ் பண்ணுற மாதிரியும் பண்ணி தரோம். இதில் வந்து இன்னும் 2 பேனல் சேர்த்தோன்னா 3 HP 3 base மோட்டாரும் யூஸ் பண்ணலாம். அதனால் இந்த மாதிரி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எஃபிஷியன்சி தாராளமாக வேலை செய்யுதுங்க. தண்ணியோட ஃப்ளோ பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு கிளாஸ் கொண்ட பைபேஷியல் பேனல் தான் யூஸ் பண்ணுறோம். நல்ல ஃபுல் எஃபிஷியன்சி, நல்ல தண்ணி வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பாசனத்துக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி ஓப்பன் நெல், அதாவது கிணறு, போரு, அதுக்கப்புறம் ஆற்று பாசனம், குட்டை பாசனம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் அமைச்சு கொடுக்குறோம். வேணுன்றவங்க ரொம்ப கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், 3 இன்ச்சு தண்ணி, 2 இன்ச்சு தண்ணி தாராளமாக டெலிவரி வந்துட்டுருக்கு.